Guys, uh we have pleasant coming to the process of the session. I encourage all of you to guys to welcome the Honorable Minister of School Education to Armand Spayamuni, our into hey, into the auditorium, please. Thank you, Doc. I request you to kindly settle down Hello. I welcome everyone to the closing ceremony of the young parliament Okay, you could stand up. Yes, you can stand in your place and present. Please stand up. Education now adapts to life instead of life adapting to education. It also provides a way for students to.

ஐ மீன் இப்போ சொல்லி தராங்கன்னா மேக்ஸை வந்து அவங்களோட சொல்லி தரது மூலம் அவங்களோட எஜுகேஷன் இம்ப்ரூவ் ஆகுது அவங்களோட மென்டலி எல்லாமே இம்ப்ரூவ் ஆகுதுனால டென்த் டு டுவெல்த் படிக்க டுவெல்த்தில் வந்து அவங்களோட மார்க் வந்து இம்ப்ரூவ் ஆகுது அவங்களோட மென்டலி இருக்கிற எல்லா விஷயங்களும் இம்ப்ரூவ் ஆகுது தேங்க்யூ Uh, now, I would like to state the objectives of the bill. The bill uh, on NEP has four main objectives. That is to bridge the gap between uh, the NEP's vision and its on ground reality, especially in underprivileged areas. This means that whatever NEP has planned on paper will be implemented to the T and in, especially in rural areas. Number two would be to empower teachers with more from where he is, has uh, some aspect of NEP learning in his school or studies. அண்ட் நம்பர் ஒரு வருஷம் கழிச்சு பிடிக்கலாம் நினைச்சீங்கன்னா ஒரு வருஷம் வேஸ்ட் தான் பட் இந்த என்ன நீங்க ஒரு வருஷம் கழிச்சு எக்ஸிட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சர்டிபிகேட் கிடைக்கும் வேஸ்ட் ஆகிறது இல்ல சேம் டூ இயர்ஸ் கழிச்சும் த்ரீ இயர்ஸ் கழிச்சும் ஸோ இதனால உங்களுக்கு ஃப்ளெக்ஸிபிலிட்டி நிறையா இன்க்ரீஸ் ஆகும் ஒன் ஆஃப் த நெக்ஸ்ட் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்ஸ் ஆஃப் என்பி டுவெண்ட்டி டுவெண்ட்டி இஸ் த்ரீ லாங்குவேஜ் பாலிசி த த்ரீ லாங்குவேஜ் பாலிசி எய்ம்ஸ் அட் யூனிட்டி விதவுட் எம்பசிஷன் ஃபார் எக்ஸாம்பிள் மை மதர் டங் இஸ் தமிழ் அண்ட் மலையாளம் பட் பிகாஸ் ஆஃப் ஷிஃப்டிங் சேஞ்சஸ் அண்ட் லிவிங் இன் மல்டிபிள் ஸ்டேட்ஸ் ஐ வாஸ் நாட் ஏபிள் டு லேர்ன் திம் ப்ராப்பர்லி எனக்கு தமிழ் அவ்வளோவோ வராது பட் வர தமிழில் வந்து பேச ட்ரை பண்ணுறேன் ஆல்சோ தே அந்த த்ரீ லாங்குவேஜ் பாலிசினால் Uh, more students will be able to engage in their mother tongue, increasing holistic development and engagement, engaging learning. We're not sticking to one stream anymore in this policy. You can be a student who's good at both maths and English. You don't have to be a student who sticks to science or sticks to commerce or sticks to humanities. Only end the stream, end the subject, and that will help diversify your skill set and ensure that you are the best person that you can be. Karasila, in the policy, it shows that our government is dynamic. We represent the needs of the people, and the needs are constantly changing with the development of technology and the constant innovation that's going on in our country. So, yes, this policy is exactly what the country needs right now. Thank you. Thank you, committee. The bill will now be debated. இங்கிருக்கும் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ்நாட்டில் மொத்தம் நாற்பத்தி மூணு லட்சம் மாணவர்கள் இருக்கிறாங்க இந்த எண்ணிப்பியோட முக்கியமான பார்ட் தான் மும்மொழி கொள்கை த்ரீ லாங்குவேஜ் பாலிசி அதில் பேசிக்காக என்ன வருதுன்னா ஆர் என்னோட தாய்மொழி ஒரு ரீஜினல் லாங்குவேஜ் அண்ட் அண்ட் இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ் இப்படி கொண்டு வரும்போது எவ்ரி ஒன் ஹேச் ஈச் அண்ட் யூனிக் ப்ரிஃபரன்சஸ் இப்போ எனக்கு ரெண்டு மொழி வேணும்னா எனக்கு ரெண்டு மொழி கத்துப்பேன் அதே மாதிரி எனக்கு பத்து மொழி கூடிய எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னா நான் கத்துப்பேன் தட் இஸ் பேஸ்ட் ஆன் ஈச் அண்ட் எவ்ரி ஒன்ஸ் யூனிக் பிரிஃபரன்சஸ் இப்போ தமிழ்நாடு ஹாஸ் டுவெண்டி லேக்ஸ் ஸ்டடிங் ஹிந்தி விச் விவ் இப்போ இங்க மும்மொழி கொள்கையை கொண்டு வரதுனால எந்த பயன் இருக்கு ஒரு குளோபல் விஷனே இல்லாமல் இருக்குங்கிறத என்னோட கருத்து ஒற்றுமை என்கிறது வந்து மரியாதைனால வரணும்

முதற்கன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐ அம் எஸ் அன்ஷிகா பீட் फ्रॉम பார்ட்டி ஏ அண்ட் மை சீரியல் நம்பர் இஸ் 4 இந்த NEP அதாவது நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில பாத்தீங்க அப்டினா சின்ன சின்ன குழந்தைகள்குள்ள போய் போர்டு எக்ஸாம் கண்டக்ட் பண்றங்களா மாங்க கேட்டாவே சிரிப்பா இருக்குல்ல இது உங்ககிட்ட சொன்ன யாராவது கேட்டீங்களா நாம 10th போர்டு எக்ஸாம்லயே நமக்கு எழுத இருக்கு அவ்வளவு பயமா இருக்கும் அப்ப அந்த சின்ன குழந்தைகளே போய் போர்டு எக்ஸாம் எழுதுன்னு சொன்னா அவங்க எப்படிங்க எழுதுவாங்க சோ தயவு செஞ்சு மார்க்ஸ் அதிகப்படுத்தறே சொல்லி அதிகப்படுத்திடாதீங்க வாய்ப்பு வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றி கூறி விரைவு பெறுகிறேன் நன்றி வணக்கம்